ஓம் நமச்சிவாய.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
இன்னைக்கு நம்மளுடைய பீடத்துல கருங்காலி மாலை கவச வேள்வி மிக சிறப்பான முறையில நடைபெற்றுச்சு. நிறைய மக்கள் கூட வந்து இதுல பங்கெடுத்துக்கிட்டாங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, எந்த ஒரு மாலைக்கும் இல்லாத அந்த ஒரு சிறப்பு எதனால இந்த கருங்காலி மாலைக்கு மட்டும் இருக்கு?
கருங்காலி மாலைதாம்மா எல்லா மாலைகளை விடவும் சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. இதை மாலையை நாம் அணியும் போது அவங்க வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டங்களா இருக்கட்டும், மீள முடியாத துன்பங்களா இருக்கட்டும், இந்த மாலையை ஒருத்தர் அணியும் போது அவங்கள சுத்தி ஒரு தெய்வீக ஆற்றல், நேர்மறை ஆற்றல் அவங்கள சுத்தி கொண்டே இருக்கும். தெய்வீக ஆற்றலை நமக்குள்ள கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்தது தான் இந்த கருங்காலி மாலை.
கருங்காலி மாலையில் உள்ள முத்துக்கள் வைரம் பாய்ந்த கட்டையினால் உருவாக்கப்பட்டது. ஸ்ரீ மகா பரமானந்த சித்தர் பீடத்தில் சஞ்சீவி சச்சிதானந்த சித்தர்கள் மகாயாக வேள்வியில் நமது வாழ்க்கை தீர்மானிக்கும் நவகிரகங்கள் யாகம் செய்து நவகிரகங்களின் பரிபூரண ஆசி பெற்று வருகிறது. நவகிரக தோஷம், சர்ப்ப தோஷம் போன்ற சகல தோஷமும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையும் பணவரவும் அதிகரிக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த கருங்காலி மாலை ஒரிஜினல் தர சான்று பெற்றது. இதனை பெற உடனே அழையுங்கள்.
பொதுவா கருன்னு சொல்லக்கூடிய மூலிகைகளும் மரங்களும் நிறைய தெய்வ சக்தி அடங்கியது. அதுல கருமிளகு, கருந்துளசி, கருங்காலி இவைகள்ல நம்மளோட சக்தி நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில இந்த கருங்காலிக்கு சக்தி மிகவும் அதிகம். இது பரமசிவனுடைய அம்சம் பொருந்தியது. சிவனுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உகந்தது. அதனால தான் ஒவ்வொருத்தரும் இந்த கருங்காலி மாலையை அணியிறாங்க. இது அணியும் போது அவங்க வாழ்க்கையில அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அவங்களால மீள முடியுது. இது எல்லாம் தான் கருங்காலி மாலையோட சிறப்பு.
வணக்கம், என்னுடைய பேர் துரை. நான் சொந்தமாக 2 வண்டி வச்சுருக்கேன். அந்த வண்டியை வச்சுக்கிட்டு ஒரு ஃபேக்ட்ரியில் கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் லோடு ஏற்றுறது தான் என்னுடைய வேலை. வேலை என்னமோ நல்லா தான் போய்கிட்டு இருக்குங்க. ஆனால் திடீர்னு பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு. நான் பண்ணாத தப்புகளுக்கெல்லாம் ஃபேக்ட்ரியில் இருக்கிற மேனேஜர் என்னை கூப்பிட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக லோடு கொடுக்குறதும் குறைக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் ஒரு நாள் திடீர்னு இங்கே உனக்கு லோடு இல்லை, வேறு இடத்துல வேலை பார்க்கணும்னு அனுப்பிச்சுட்டார். ரொம்ப வருஷமாக ஒரே இடத்துல அமைதியாக வேலை பார்த்தேன். எனக்கு இப்போ வேலையே இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் வெளியில் வந்தேன். குடும்ப கஷ்டம், வண்டி வேறு லோனில் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால கிடைச்ச வேலையெல்லாம் போய்கிட்டு இருந்தேன். வருமானம் என்னமோ பத்தலைங்க. அப்படிதான் ஒரு நாள் என் மனைவி டிவியில் ஒரிஜினல் கருங்காலி மலை கவசத்தை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுலேருந்து இந்த கருங்காலி மலையும் 7 சக்கர பிரேஸ்லெட்டும் போட்டிருக்கேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, கடவுளே எனக்கு நேரில் வந்து நல்லது செஞ்ச மாதிரி இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா, எந்த கம்பெனியில் என்னை வேலையை விட்டு நிற்கிறாங்களோ அந்த கம்பெனியோட ஓனரே என்னை நேரில் வர சொல்லி, நீ தான் இனிமேல் எல்லா ஆர்டரும் பண்ணணும், கண்டிப்பாக நீ தான் வரணும்னு சொல்லி ஆர்டர் எனக்கு திருப்பி கொடுத்தாரு. ஆர்டர் மட்டும் இல்லைங்க, பேமெண்ட்டும் அதிகப்படுத்தி கொடுத்துட்டாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த கருங்காலி மாலைக்கு அவ்வளோ சக்தியான்னு. இன்னைக்கு நான் தொழில நல்ல வருமானத்தோடையும் குடும்பத்தோடையும் சந்தோஷமா இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் இந்த கருங்காலி மாலை கவசத்துல இருந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோட வந்த இந்த கருங்காலி மாலையும் 7 சக்கரா பிரேஸ்லெட்டும் தான் காரணம்.
கருங்காலி மாலை கவசத்தில் உள்ள கருங்காலி மாலை மற்றும் 7 சக்ரா பிரேஸ்லெட் ஒரிஜினல் தர சான்று பெற்றது. கருங்காலி மாலை ஆன்மீக சக்தி வாய்ந்த தெய்வீக மலைகளில் அடர்ந்த காடுகளில் கிடைக்கக்கூடிய வைரம் பாய்ந்த மரக்கட்டையினால் உருவாக்கப்பட்டது. மேலும் ஒரிஜினல் தர சான்று பெற்றது. கருங்காலி மாலை மற்றும் செவன் சக்ரா பிரேஸ்லெட் இதனை அணியும் போது நேர்மறை சக்தி உருவாகி தெய்வ சக்தி உங்களை ஆட்கொள்ளும். இதனால் நினைத்த காரியத்தில் வெற்றியும் மகிழ்ச்சியான வாழ்வும் பணவரவும் இரட்டிப்பாகும். இவ்வளவு சக்தி வாய்ந்த கருங்காலி மாலையை பெற உடனே ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. கருங்காலி மாலை கவசத்தில் உள்ள கருங்காலி மாலை மற்றும் செவன் சக்ரா பிரேஸ்லெட் ஒரிஜினல் தர சான்று பெற்றது. கருங்காலி மாலை ஆன்மீக சக்தி வாய்ந்த தெய்வீக மலைகளில் அடர்ந்த காடுகளில் கிடைக்கக்கூடிய வைரம் பாய்ந்த மரக்கட்டையினால் உருவாக்கப்பட்டது. மேலும் ஒரிஜினல் தர சான்று பெற்றது. கருங்காலி மாலை மற்றும் செவன் சக்ரா பிரேஸ்லெட்.